மிதுன ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் உண்மையிலேயே உங்களுடைய வாழ்வில் இந்த வாரம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3க்குரிய சூரியன் சப்தம ராசியில் செவ்வாயோடு இணைகிறாருங்க. உச்சம் பெற்ற குரு 2ஆம் இடத்தில் வக்ரம் அடைவதால செலவுகள் மிகவும் ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும் என்பதை சூரியனுடைய சஞ்சார நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. 3ஆம் இடத்தில் கேது இருப்பதால் தைரியஸ்தானம் வலுவடைகிறது. எதையும் சமாளிக்கக்கூடிய தெம்பு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்குங்க. செவ்வாய் 7ஆம் இடத்தில் இருந்து ராசியை பார்ப்பதால எந்த பிரச்சனையும் சமாளிக்குங்க. புதிய பிரச்சனைகள் எடுக்கும் வாய்ப்பு உண்டு. கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்யும் வாய்ப்பும் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்க இருக்கு. உத்தியோகத்தில் மாற்றம் ஏற்பட்டு முன்னிலும் சிறந்த வேலை கிடைக்கலாங்க. சகோதரர் இணக்கமாக செயல்படுவார்கள். அதே போல் பூமி வீடு வாங்கும் யோகம் உண்டு என்பதால் அதற்கான முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதிய நண்பர்கள் மற்றும் முக்கியஸ்தர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு நிச்சயம் உதவிகரமாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல் மிதுன ராசினியர்களை பொறுத்தவரை இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது 7இல் சூரியன் இருப்பதால் தொடர் அலைச்சல் என்பது இருந்து கொண்டே இருக்குங்க. அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டே இருப்பீங்க. 2ஆம் இடத்தில் குரு வக்ரகதியில் இருப்பதால் சில நேரம் பணப்புழக்கம் குறையும். அது மட்டுமில்லாமல் இத்தருணங்கள்ல தடைபட்டு வந்த காரியங்கள் துரிதமாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு என்பதால என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அபிராமி அந்தாதியின் ஏதாவது ஒரு பாடலை தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் சொல்லிவாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.